வணக்கம், இது Nellai Home Cook. இன்னைக்கு ஆற்று மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. மண் சட்டியில் இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த மீன் தான். இது வந்து கண்ணாடி கெண்டை. அதை நல்லா கட் பண்ணி கழுகி வச்சுருக்குறோம். நாலு தக்காளி, சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், மல்லி, வத்தப்பொடி, மஞ்சப்பொடி எடுத்து வச்சுருக்கோங்க. அரைக்க தேவையான பொருள் சின்ன வெங்காயம், தேங்காய், ஜீரகம், தாளிக்கிறதுக்கு வெ வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், புளிங்க. இது கூட அரைக்கிறது கூட ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதை நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். பெரிய வெங்காயம் நம்ம ஒரே ஒரு வெங்காயம் போட்டு தாங்க அது கூட சேர்த்து தேங்காய் கூட சேர்த்து அரைக்கிறோம் நம்ம. இப்போது நம்ம மண் சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தாராளமாக சேர்த்துக்கலாம், ஏன்னா இது மீன் குழம்பு. இது கூட நம்ம சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எங்கள் நெல்லை சைடில் அந்த மண் சட்டியில் மீன் குழம்பு வைக்கிறதே ரொம்ப தனி ஒரு விசேஷமான ஒரு இது தாங்க. அந்த மீன் குழம்பை மண் சட்டியில் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப மணமாக இருக்கும். இது கூட ஒரு நாலு பூண்டு தோல் உரித்து க நல்ல ஒரு தட்டு தட்டி போட்டு விடுங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். நான் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆறு மிளகாவே போட்டிருக்கேன். நீங்கள் கம்மியாக சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு இந்த மிளகா போடுறது ருசியாக இருக்குங்க. நாலு தக்காளிங்க எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்க வேண்டாம். தக்காளி அப்படி முழுசாக இருந்தால் தான் அந்த மீன் குழம்புக்கு பார்க்குறதே அழகு. நம்ம லைட்டாக தான் இப்போ வதக்கி விட்ருக்கோம் பாருங்கள். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மண் சட்டியை நம்ம நான்ஸ்டிக்லாம் சொல்கிறோம். மண் சட்டியில் பாருங்கள், ஒட்டவே ஒட்டாதுங்க, நல்லா இருக்குங்க. இது கூட நம்ம மல்லிப்பொடி, வத்தப்பொடி, மஞ்சப்பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். மல்லிப்பொடி வந்து ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வத்தப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூனுங்க. இதை போட்டு நல்லா அந்த ஆயிலே வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம்லங்க, அது இது கூட நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க.
நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம இப்போது கரைச்சி வச்ச புளியை இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம நல்லா இதையும் மசாலாவோடு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட நம்ம இப்போது தண்ணி சேர்த்துக்கலாங்க. புளித்தண்ணி மீதி இருக்கிறத கரைச்சி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மீன் குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் ஆற்றுல ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்த மீன் நீங்கள் அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வாங்கி இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், கொதி வந்துருச்சு. இது கூட இப்போ நம்ம அந்த கழுகி வச்சுருந்த மீனை சேர்த்துக்கலாம். எப்போவுமே மீனை வந்து நம்ம மசாலா எல்லாம் கலந்து விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமே சேர்த்துக்கோங்க. அப்போது நமக்கு வந்து மீன் வந்து உடையாது, அப்படியே ஃப்ரெஷ் அப்படியே இருக்குங்க. இந்த மீனில் வந்து முள் அதிகமாக இருக்காது. அப்படியே நல்ல கறி பீஸ் மாதிரி அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த மீன். ரொம்பையும் தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கெட்டியாகவே வச்சாலே இந்த குழம்பு தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். பாருங்கள், நல்ல ஒரு கொதி வருது. கொதி வரட்டும், மூடி போட்டு முடிக்கலாம். நம்ம அதுக்குள்ளே தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் நல்லெண்ணெயை சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தாராளமாக சேர்த்துக்கலாம். மீன் குழம்பாக இருந்தாலும் சரி, கறி குழம்பாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்ல ருசியாக தாங்க இருக்கும். இது கூட கடுகு சேர்த்துக்கலாம். வெந்தயம் கடுகும் சேர்த்துக்குவோம். ஃபைனலாக கண்டிப்பாக வெந்தயம் சேர்த்து தாளித்து ஊற்றிடுங்க. அது ஒரு மணமாக இருக்குங்க. நல்லா பொரியட்டும்.
ம்.
நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு கடுகு வெந்தயம்.
வெங்காயம் போடலையா?
நல்லா பொரிஞ்சுக்கிட்டோம் கடுகெல்லாம். நல்லா பொரியட்டும்.
இது கூட நம்ம பொடிசாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்குவோங்க.
ம். போடு போடு போடு. என்னெல்லாம் கொண்டாந்து கொண்டாந்து நானும் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி ஆஃப் பண்ணிட்டு இருக்கேன்க்கா.
சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கலாம்.
உக்காமுக்கா.
நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
டைம் ஆகணும்பா.
இந்த மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
சரியா?
ம்.
நம்ம கடல் மீன் சொல்கிறோம்லங்க, இந்த
எடுக்கட்டா?
ம்.
ஆற்று மீன் ஒரு டைம் உங்களுக்கு கிடைச்சா செஞ்சு பாருங்கள்,
மூடி எடுத்து வச்சிடட்டாங்க.
ம்.
அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும்.
எடுக்கிறீங்களா?
ம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போ நம்ம குழம்போட சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நான் ஆஃப் பண்ணிட்டேன், ஆனாலும் அது கொதிச்சுட்டே தான் இருக்குது. ஏன்னா மண் சட்டியில் ரொம்ப நேரம் சூடு இருக்குங்க.
ம்.
குழம்பு நல்லா கப் கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள்.
குழம்பு காட்டுங்க லாஸ்ட்டில்.
ம். ஓகே.
நம்ம தக்காளியை ரொம்ப வதக்காமல் விட்டதுனால அந்த தக்காளி பாருங்கள் பார்க்கவே அழகாக இருக்கும். அந்த சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.